வாட்டர் மிலான் ஸ்டார், நடிப்பின் அரக்கன்.
குறி வச்சா யாரா விழணும். உனக்கு தைரியம் இருந்தா எந்த 5 கொலையும் பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியில போக வெளியே போறா. சிவாஜி கணேசனால இந்த ஒரு சீன் தான்மா நெஞ்சு வர்றது, ஈட்டி குத்துறது. ஸோ ஈட்டி குத்துறது நிறைய பண்ணிட்டோம் அந்த கர்ணன் படத்துல. நெஞ்சு வலி வர மாதிரி பண்ணோம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
வாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு வந்து நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையர்ல கட்டு. இதுக்கு மேலே அந்த பசங்களோட தான் சுத்தின்னு வச்சுக்கவே. இன்னைக்கு செத்தவே நாளைக்கு சாவான், நாளைக்கு செத்தவே நாளாண்டிக்கு சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க.
தின்றியடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
வாட்டர் மிலான் ஸ்டார், நடிப்பின் அரக்கன். ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசிட்டு இருந்தீங்க. உங்களுடைய தொடர்ச்சியான ஸ்பீச் எல்லாம் கேட்டிருந்தேன். இந்த அளவுக்கு நீங்க இருங்க இருங்க, இப்படி நடிச்சுட்டே இருக்கீங்களே, அது எப்படி முடியுது?
சொல்லுப்பா, என்ன நடிக்குது?
ஸ்பாட்ல அந்த மினிட் நிமிஷத்து நிமிஷம் நடிக்கிறது வந்து யாராலையும் முடியாது இல்லையா? இப்ப பாருங்க, நான் பேசிட்டு இருக்கேன், கவனிக்கிறீங்க, அந்த தலை மட்டும்
அது சும்மாப்பா, அது இன்ட்ரெஸ்டா கேட்கறது, தலையை ஆட்டிக்கிட்டே கேட்கறது.
அது அதுதான் அதுதான். அது வந்து ஒரு பிசியோதெரபி டாக்டர் ட்ரீட்மெண்ட் என்ன பார்த்துருக்கீங்களா? அந்த பக்கம் ஆடிட்டே இருக்கு.
அதாவது அப்நார்மல் கிடையாதுப்பா. சில பேர் படிக்கிறப்ப அது ஒவ்வொருத்தவங்களோட பாடி லாங்குவேஜ்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி அது உங்களுக்கு வந்துட்டே இருக்கு.
சிலர் வந்து படிக்கிறப்ப தலையாட்டி ஆட்டி பேசுவாங்க, பேசுறப்ப தலையாட்டி பேசுவாங்க, கையாட்டுவாங்க. அது அப்நார்மல் கிடையாது. அப்நார்மல்ன்றது வேற, இது வேற.
இல்ல, ஆனா உங்களுக்கு அது வந்து கான்சியஸா தான் பண்றீங்க இல்ல, கவனிக்கிறோம் அப்படின்றது எனக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஆட்டுறீங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த ஸ்மைல் கொஞ்சம் லைட்டா எப்படின்னா அது
அதான் நேச்சுரலா வரணுமா, அதெல்லாம் செயற்கை ஆர்டிஃபிஷியலா வரக்கூடாது.
கரெக்ட். சிரிச்சோம்னா நம்ம இப்போ நான் சிரிக்கிறத வந்து உங்களுக்கு சிரிப்பு வருதா?
ஆமா ஆமா.
ஆனா நீங்க சிரிக்கிறத பார்த்தா அப்படி வர மாட்டேது, அது எப்படின்னு தெரியல. அது வந்து அந்த திறமையெல்லாம் உள்ள அடக்கி நீங்க வச்சிருக்கிறது வந்து சூப்பர். சின்ன வயசுல இருந்து நீங்க நடிப்ப பழகுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்த வயசுல இருந்துனா?
12 வயசு இருக்குமா? 6th படிக்கிறப்ப எவ்வளோ வரும்? 11 வயசு, சாரி.
இப்போ என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ 36மா.
36. சூப்பர். ஒரு 20 வருஷமா அப்படியே நடிப்புல தொடர்ச்சியா.
இல்லைம்மா, அது காலேஜ் லைஃப். அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ 10 வருஷமா கிளினிக்கல் ப்ராக்டிஸ் பண்றோம்ல, கிளினிக் வச்சு.
ம் ம் யாருக்கு யாருக்கும்
அப்போ வந்து பிரேக்கப் ஆயிடுச்சுல. ஆக்டிங் சொல்ல வரேன்ப்பா. மற்ற வந்து ஸ்கூலு காலேஜில் பிளாட்ஃபார்ம் கிடச்சிச்சு. ஸ்கூலு காலேஜ்
லவ் பண்ணிட்டு இருந்த அந்த ஆக்டிங்கோட பிரேக்கப் ஆயிருக்கு.
கரெக்ட். நீங்க சொல்லியிருந்தீங்க நான் எல்லாத்தையும் ரொம்ப ரசிச்சு பண்ணுவேன், லவ் பண்ணி பண்ணுவேன். அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணும்போது லவ் பண்ண அனுபவம் இருக்கா யாரையாச்சும்?
ஆக்டிங் பண்றப்ப தம்பி காலேஜ் படிச்சது பாய்ஸ் ஸ்கூலு, அங்கே லவ் பண்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ஆக்டிங் பண்ற அந்த டைம்ல இருக்கும் போது. காலேஜ் படிச்சது பாய்ஸ் ஸ்கூலா?
சரி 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 சரி, ஸ்கூல் படிக்கிறப்ப பாய்ஸ் ஸ்கூலு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், தண்ணி வேணா குடிச்சிக்கிறீங்க.
ஸ்கூல் படிக்கிறப்ப பாய்ஸ் ஸ்கூல்மா, அங்கே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சான்சஸ்லாம் ரொம்ப கிடைக்காது. காலேஜ் லைஃப்மே வந்து பொண்ணுங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆக்டிங் வர மாட்டாங்கப்பா. நான் பசங்களை வச்சு தான் மேக்ஸிமம் பண்ணுவேன்.
பசங்களை வச்சு தான் பண்ணுவீங்க.
ஆமாம், ஒரே ஒரு டைம் தான் பொண்ணுங்களை வச்சு ஆர்கனைஸ் பண்ணேன். அவங்களாம் ஜூனியர்ஸ், அது ரொம்ப நாள் இருக்காதுமா. ஸ்கூல்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி ட்ராமா காம்படிஷனு, அடிக்கடி ஏதாவது ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனாக பண்ணிக்கிட்டே இருப்போம். காலேஜில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது இல்லையா?
Okay okay.
இந்த ஈவெண்ட்டே எனக்காக கிரியேட் பண்ணுவாங்க. காலேஜில் வந்து பெருசாக ட்ராமான்லாம் ரொம்ப இருக்காது, அதெல்லாம் அந்த காலம்.
ஓ,
இது எனக்காகவே ஸ்பெஷலாக ட்ராமா நான் கேட்கறனால எல்லாம் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க எனக்காக.
யார் பாப்பா கொடுப்பாங்க, யார் பாப்பாங்கன்ற?
என்னம்மா, எல்லாம் ஆடியன்ஸாக பார்ப்பாங்க.
ஓகே ஓகே, அதான் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்ப்பாங்க.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லம்மா, இன்டர் காலேஜ் மீட் நடக்கும்.
ஓ
எல்லா college, arts college student, engineering college students.
சூப்பர்ண்ணா.
நான் படித்தது சேலம். சேலத்தில் செவன்த் ஆர்ட்ஸ் எயிட் ஆர்ட்ஸ்னு காலேஜ், செவன்த் ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்கம்மா.
என்ன சார்ட்ஸ்? ஓ
செவன்த் ஆர்ட்ஸ் எயித் ஆர்ட்ஸ் அதெல்லாம் government arts and science college. அவங்களே கதறுவாங்க. ஏன்னா அவங்க படிக்கிற பசங்க தான் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருப்பாங்க.
சரி.
மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட அவங்க வந்து பிரித்து மேய்வாங்க.
யாரு? ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில். அதுவும் கவர்மெண்ட் காலேஜில் போகிறவங்களாம் ரொம்ப பிரில்லியண்டான, அவங்களுக்கு தெரியாது இல்லையா?
எனக்கு தெரியாதுண்ணா.
அவங்களுக்கு தான். ஆமாம், கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறவங்களாம் பயங்கர பிரில்லியண்டாக இருக்குங்க. ஸோ அவங்களே நம்மளை பார்த்து அப்படியே அலறுவாங்கன்னு வைங்களே, வந்துட்டாரா முடிஞ்சு.
ஏன் என்ன என்ன பண்ணுவீங்க அப்படி?
பெர்ஃபார்மன்ஸ் ஆமா, காம்படிஷன் வந்தா ஸ்பீச் காம்படிஷன்
என்ன அப்படி அலற அளவுக்கு பண்ண பர்ஃபார்மன்ஸ் நானும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆசையா இருக்கு.
அது நிறைய இருக்குமா. அது நிறைய சேனலில் சொல்லிட்டேன்.
ஒண்ணு மட்டும் பண்ணுங்களேன் ஸ்பாட்ல, அப்படியே ஒண்ணு எல்லாரும் அலற வச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ் நானும் பார்த்தாலும்
அது நிறைய இருக்குமா. அது நிறைய நம்மளா சொந்தமாக ஸ்கிரிப்ட் எழுதி நிறைய பண்ணியிருக்கோம்.
நிறைய இருக்கு. நான் ஒண்ணு மட்டும் என்ன பண்ணுங்கன்னு நான் எனக்கு நான் பார்க்கலையே, நான் பார்க்கவே இல்லை, அதனால ஆசையில கேட்கறேன்.
ஏதாவது ஒன்றா அது எல்லா இதுலையும் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீங்களே,
பேக் ஸ்டேஜ் தான் பார்த்தேன், அந்த அதுவும் இது மட்டும் தான் தெரிஞ்சது. ஃப்ரண்ட்ல நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியல, அது ஆசையா வந்து கேட்கறேன்.
போதும்ப்பா, நிறைய பண்ணி காமிச்சிட்டோம்ல.
இப்போ ஃபீமேல் ஆங்கருக்கு மட்டும் தான் பண்ணுவீங்களா? மேல் ஆங்கர்லாம் கேட்டா
அப்படி இல்லைம்மா, அவங்களுக்கே நிறைய பண்ணி காமிச்சாச்சு.
டயர்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே.
டயர்டெலாம் கிடையாது.
நடிப்பின் அரக்கனுக்கு எப்படி டயர்ட் ஆகும்? கரெக்டு தானே? சரி சூப்பர்ண்ணா. நிறைய கொஸ்டின்ஸ் நீங்க பேசுனதை வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒன்னு ரெண்டு அப்படியே போலாங்களா?
கேளு கேளு கேளு.
எப்படி அதை எப்படி இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமா பேசுவீங்க அப்படின்னு வைகோ மாதிரிலாம் பேசுவீங்கன்னு சொன்னாங்க. ஒரு என்ன உணர்ச்சி பூர்வமா?
இதுக்கு முன்னாடி டைலாக் பேசினேன் இல்லம்மா, அதுவே எப்படி இருந்துச்சு?
இல்ல இல்ல, தமிழ் சார்ந்து பேச்சு போட்டியெல்லாம் போயிருக்கீங்களே, இப்போ பேச்சு போட்டியில பேசுற மாதிரி எதனா ஒண்ணு ரெண்டு பேசி காட்டுறீங்களா?
அது நிறைய கொடுத்துருக்காங்கம்மா. அதாவது அந்த நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டுக்கும் ஒரே ஆன்சரை நான் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் நடிச்சு காட்டுங்கன்னு கேட்டீங்க, ஓகேவா?
நினைச்சு காட்டுமா?
நடிச்சு நடிச்சு காட்டுன்னு சொன்னீங்கல்ல, ஆமாம், ஆக்டிங் பண்ண சொன்னீங்க, அதே சமயத்தில் ஸ்பீச்சும் கேட்டீங்க.
ஓகே, ஆக்ட் பண்ண.
ரெண்டும் ஒரே இதில் நான் கலந்து கொடுக்குறேன், ஓகேவா? வீரபாண்டிய கட்டபொம்மன் பேச்சு அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து ஃபாரினர்ஸு, மோன் ஆக்டிங், மோன் ஆக்டிங்ன்றது ரெண்டு கேரக்டர் சேர்ந்து ஒரு ஆள் பண்ணுவாங்கப்பா.
நீங்க Super super.
மோன் ஆக்டிங் நான் பண்ணி காட்டுறேன். Are you Veerapandi கேட்பா? நீ தான் ஜாக்சன் துறையோ? ஏ வீரபாண்டி கேட்பா, நீ ஆக்டிங் காட்டல, கேச்சிங் காட்டல.
கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. எங்களுடன் நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவனே.
தம்பிகள் அப்படி இருக்குன்னா இப்போ அது நீங்க பண்ணது வீரபாண்டி கட்டபொம்மனா இல்ல நம்ம அண்ணனா அப்படின்றது நீங்க தான் சொல்லணும்.
தம்பிகள்லாம் கிடையாதுப்பா. ஆமா, அந்த டயலாக்லாம்
எனக்கு ஆனா அப்படிதான் இருக்கு. இப்போ வந்து நம்ம அண்ணனை வந்து ஒரு சில இடத்துல வச்சு அவரை மாதிரி ஆக்ட் பண்றதுக்கு அவர் சைமன்ற பேர்ல எல்லாம் கொண்டு வராங்களா, அந்த மாதிரி எதனா வாய்ப்பு கிடைச்சா நீங்க பண்ணலாம் அப்படின்றது எனக்கு.
யார் மாதிரிமா?
நீங்க இப்ப யார மாதிரி பண்ணீங்க?
சிவாஜி கணேசன் சார் மாதிரி தான்.
சிவாஜி கணேசன் சார். ஆனா அப்புறம் உங்க ஃபேஸ் கட்டும் அவர் ஃபேஸ் கட்டும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களே எப்படி யார் சொன்னாங்கன்னா அது?
அது நிறைய பேருமா, நிறைய பேர் பப்ளிக்கு, மக்கள்.
நீங்க சிவாஜி கணேசன் பார்த்தது இல்லையோ?
சிவாஜி கணேசன் பாத்திருக்கீங்க?
காட்டவா போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். எப்படின்னா இது ஒரு சிவாஜி கணேசன்னா பார்த்துருக்கீங்களா? நான் வாட்டி பாக்குறேன், நான் வச்சு வரேன்.
அவரு கோட்லாம் போட்டு ஏன் இந்த போட்டோ காட்டாங்க.
இல்ல நான் ஒரே வேற போட்டோ இருக்கு. ம்
சிவாஜி கணேசன் மாதிரி முகம் இருக்குன்னா அது இப்ப இருந்து புதுசா சொல்லலை, ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளினிக்கல் ப்ராடக்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கும்ல, அப்ப இருந்து நிறைய பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க.
சரி.
பேஷண்ட்ஸ்ட்ட போறப்பயே அவரோட உடல்வாகு, அவரோட உடல் கட்டு இருக்கு, அவரோட ஃபேஸ் கட் இருக்கு, நல்லா வந்து பாத்தீங்கன்னா சில இதுல முடி ஏத்தி செய்வனப்ப அப்படியே தெரியும். கலாட்டா சேனலுக்கு இன்டர்வியூக்கு போறேன்ப்பா.
ம்
என்ன சார் கலாட்டா சேனலுக்கு இன்டர்வியூக்கு போறேன், அங்க வாட்ச்மேன் இருக்காரு, நீ அதையும் இதுல எடுத்து போட்டிருப்ப மாதிரி இருக்கு. என்ன முன்னப்பனா அவர் பார்த்தது கிடையாது, அவர்லாம் Instagram யூஸ் பண்ண போறாரு. கூப்பிட்டு சார் நீங்க சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கீங்க சார், சூப்பரா இருக்கீங்க சார், ரொம்ப ஹாப்பியாயிருச்சு அப்படியா அப்படிங்கிட்டு. யாருமே வந்து லேட்டஸ்டா இருக்க ஹீரோவோட தான் ஒப்பிட்டு பேசுவாங்க. பொதுவாக நான் யாரு கூட ஒப்பிட்டு பேச மாட்டேன் சார், ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஃபாலோ பண்றாள் நான். இவங்கள மாதிரி வரணும், அவங்கள மாதிரி வரணும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவங்கள மாதிரி பண்ண ட்ரை பண்ணலாம். இப்போ என்னன்னா நம்ம ஓரளவு ரஜினிகாந்த் சார் மாதிரி கிளாஸ் போட ட்ரை ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணுவோம். எல்லாமே அவங்கள மாதிரிலாம் யாரும் யார் மாதிரி வர முடியாது. அப்படி இருக்கிறப்ப சிவாஜி கணேசனை வந்து நம்மளோட யாருமே கம்பேர் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க ஓல்டு ஆக்டர்ஸ். மக்கள் சொன்னது நிறைய பேர்.
அண்ணா போட்டுக்கிறீங்களா? மாசா இருக்கும் ப்ளீஸ். அதுதான் நான் கேமரா ஃபேசிங் மைண்ட்ல.
இல்ல சொல்றேம்மா, ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணலாம் எல்லாமே
அண்ணா அது யார் கண்ணாடி நான் கொடுத்து உங்ககிட்ட போட்டா கொஞ்சம் பெருமையா இருக்கும், வேற ஒண்ணு.
சரி, ஓகே. இல்ல ஜென்ரலா சொல்ல வரேன் அப்படின்னு இருக்கு.
Roll roll okay, jolly jolly.
அதே மாதிரி இன்னும் சில விஷயங்களை சொல்றேன்ப்பா.
பாருங்க இங்க பாருங்க, ஜாலி ஜாலி ஜாலி.
சிலர் வந்து இல்ல ஒரு விஷயம் சொல்றேன், இவங்க சொன்னா இப்படி ஸ்டாண்டர்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு தரம் இருக்கு.
ம் கரெக்ட் கரெக்ட். உங்களை நம்புறாங்க மக்கள்,
நீங்க அதை கொச்சப்படுத்துற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்கறப்ப கொஞ்சம் இரிட்டேட் ஆகும் இல்லையா?
நிச்சயமா மக்கள் உங்களை நம்புறாங்க. அது வந்து நம்ம ஆனா சிறப்பு சிறப்பு சிறப்பு.
மக்கள் நம்புறாங்களாமா?
ஓகே ஆனா உங்களுக்கு வந்து நீங்க சிவாஜி கணேசன் சூப்பர் ஸ்டாரோடைய அந்த ஸ்டைல்லாம் பண்ணி பார்த்துருக்கேன். இது வந்து என்னுடைய கண்ணாடி, நான் பார்த்து பார்த்து வாங்கினது. இதை வந்து நீங்க வந்து தலைவர் மாதிரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இதை போட்டு காட்டுறீங்களா?
தலைவர் மாதிரிலாம் போட முடியாதுமா, ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை போடுவோம்.
லேட்டஸ்டா ஒரு படத்துல கூட வரும்ல டயலாக் பேசியிருக்கேன், குறி வச்சா யாரா விழணும்.
சொல்லுங்க. ஓ விழுந்துற போது.
இன்னொரு செய்யுமா?
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
Okay sir.
Okay
குறி வச்சா யாரா விழணும்.
சூப்பர். அதாவது எல்லாருமே வந்து கண்ணாடியை யூஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து கண்ணாடி ஒரு நபரா மதிச்சு அதுகிட்ட பேசுறீங்க பாத்தீங்களா, அந்த மனப்பக்குவம் இங்க யார் எந்த நடிகருக்குமே வரல. தலைவரா இருந்தாலும் கண்ணாடியை வச்சுட்டு நம்ம ஸ்கிரீனை பார்த்து பேசுவோம். நீங்க கண்ணாடிக்கிட்டே கொஞ்சம் பேசுறீங்க கொஞ்ச நேரம். அதெல்லாம் ரொம்ப சூப்பரா
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பர்சனாலிட்டி இருக்குமா, அது யார் யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
கரெக்டு தான் இல்ல?
அந்த இண்டிவிஜுவாலிட்டியை தான் மக்கள் ரசிப்பாங்க. இப்போ இண்டிவிஜுவல் கேரக்டர் ரசிப்பாங்கப்பா, இவர்னா அப்படிதான் இருப்பாரு, அவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர் சூப்பர். நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க,
ஓவர் தப்பா. சரி சரி, கேளுங்க கேளுங்க.
கேபிஒய்ல வந்து எல்லாரும் மாதிரியும் பண்ணேன், டாக்டர் திவாகர் மாதிரி பண்றேன் அப்படின்னு எழுந்து போயிட்டாங்க அப்படின்னீங்க. அப்போ அந்த மன வருத்தம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லம்மா, நான் சொன்னது புரியலையா?
புரியல.
கேபி ஆடிசன்ல நடிகர் மாதிரி நடிச்சு காட்டுவாங்களாம் ஆடிசன்ல.
ஓகே
இப்ப எல்லா பேரும் எல்லா மாவட்டத்துல போனாலும் டாக்டர் திவாகர் மாதிரி நாங்க நடிச்சு காட்டுறோம்னு வந்துட்டாங்களாம் ஆடிசன்ல. ஒரு ஆக்டர் மாதிரி நடிப்பாங்கல்ல நம்மள மாதிரி. ஏன் அதுல வந்து ரோபோ சங்கர் சார் இருக்காருமா ஆடிசன் இதுல அவர் கூப்பிட்டாரு. ஏன்னா ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேன். இல்லை சார் ஃபேக் கால் சார் நிறைய வருது, அதனால எடுக்கிறதில்ல அப்படின்னு. 6 தடவை உனக்கு கால் பண்ணேன், ஸ்டேஜில் ஏறி உன் பேரை சொல்லாம உன்ன மாதிரி நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், என்னம்மா நல்லா இருக்கீங்களாமா அது இதுன்னு ஒன்று ரெண்டு பேசினேன். ஸ்டேஜில் கைதட்டு பின்னி எழுந்திருச்சு ரோபோ சங்கர் சாரே கூப்பிட்டு சொல்றாரு.
சூப்பர்.
அவரே ட்ரை பண்றப்ப ஆடிஷன்ல வர பசங்க ட்ரை பண்ண மாட்டாங்களா உங்களுக்கு? ஸோ நம்மள மாதிரி வரணும். அது காலம் மாறிடுச்சு. நீ ஐடியா ஓப்பன் பண்ணி பாரு, நிறைய பேர் என்னமோ திவாகர் தம்பி குட்டி நடிகர் திலகம் நம்ம பண்ண ரீல்ஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே பறந்து பறந்து போயிருக்கும். நம்மள மாதிரியே ஸ்டைலில் பண்ண போறோம்னு ஏகப்பட்ட பேர் கிளம்பி வந்திருக்காங்கம்மா. ஆக்சுவலாக நடிகர் மாதிரி தான் நான் அப்படி பண்ணுவோன்னு போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ அது அப்படியே மாறி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திவாகர் சார் மாதிரி பண்ண போறேன், டாக்டர் திவாகர் மாதிரி பண்ண போறேன், டாக்டர் திவாகர் மாதிரி நான் ஃபிசியோதெரபி டாக்டர் ஆக போறேன். இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோனு, ஓகேங்களா, நான் டாக்டர் திவாகர் மாதிரி ஃபிசியோதெரபி படிச்சு டாக்டர் ஆக போறேன் அப்படிலாம் நிறைய பேர் அந்த மாதிரியான காலங்கள் வந்துருச்சுமா. இதெல்லாம் பெருமை கிடையாதுமா, தற்பெருமை கிடையாது. மக்கள்கிட்ட இருந்து வர்ற ஃபீட்பேக்கு கரெக்டான, நீங்க ரொம்ப தற்பெருமை பேசினாலும் ரீச் ஆக முடியாது. ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. அதுக்காக கிடைக்கிற புகழை நம்ம ஒளிச்சு வைக்க முடியாது இல்லையா?
எப்படிண்ணா எப்படி?
இல்ல உண்மையை சொல்ல வரேம்மா, கிடைக்கிற புகழை நம்ம ஒளிச்சு வைக்க முடியாது.
நான் ஒரு கேள்விதான் கேட்டேன்.
உங்களுக்கு இல்ல அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்லம்மா.
கண்டிப்பாக அதுவெல்லாம் ஒரு எல்லாராலும் முடியாது, நடிகரால மட்டும் தான் அது முடியும். அது எப்படி உங்களால முடியுது?
நடிகாலான இல்லாமா எனக்கு இப்போ பேசிக்காவே இப்போ சோசியல் சயின்ஸ்னா ஒரு கொஸ்டின், ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேம்மா, அதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக ஃபுல்லாக வந்துடும் எஸ்ஏ மாதிரி 15 பக்கம்.
சோசியல் சயின்ஸா?
அதனால தான் மார்க் 100னா 98ன்னு வாங்குவோம்.
இல்ல சோசியல் சயின்ஸ் வந்து 10th வரைக்கும் வர சப்ஜெக்ட் கரெக்டா? அதையும் இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுறோம் புரியல.
ஒரு கொஸ்டின் கேட்பாங்கம்மா, இப்போ இதை பத்தி குறிப்பு வரைகன்னா எல்லாரும் சாஃப்டா முடிச்சிருவாங்க இல்லையா? நான் அப்படி இருக்க மாட்டேன். அதுக்கு என்னென்ன ரிலேட்டடா மெயினான பாயிண்ட் இருக்கோ அதை பத்தி 15 பக்கம் எஸ்ஏ எழுதுவேன். அதனால என்ன ஆகும்னா மார்க் அதிகமாக விழுகும். எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காது, கிறுக்குவேன், ஆனால் உள்ள மேட்ரு பயங்கரமா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, 100க்கு 98 99 அதெல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
படிப்புலேயே அந்த மாதிரி புளியா இருக்கும். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக நான் எல்லாம் கக்கி முழுங்கிடுவோம். நிறைய விஷயம் இருக்குமா. ஒரு இதில் சைன் பண்ணோம்னா சாதாரண ஆள்னாலாம் முடியாது. இவங்க மாதிரி டைம் எல்லாத்துலேயுமேம்மா படிச்சிருக்கோம், பெரிய லெவலில் வந்திருக்கோம்.
எதுல சைன் பண்றீங்க?
படிச்சு டீச்சிங் இல்லை ஜென்ரலாக சொல்ல வரேம்மா.
சைன் மட்டும்.
இப்போ படிக்கிறாங்களா ஸ்டூடெண்ட்ஸ், என்னோட நோட்ஸ் தான் காலேஜில் பறக்கும்.
ம்.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச்சிங் பண்ணுற மெத்தடாக இருக்கட்டும், ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருக்கும்.
ஓ,
அதே சமயத்தில் கிளினிக்கல் ப்ராக்டிஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிளினிக் வச்சு உடனேலாம் சைன் பண்ண முடியாதுங்கன்னு அதுலேயே நம்ம ஜெயிச்சு வந்திருக்கோம். சீனியர்ஸே வந்து மூக்கு மேலே விரல வைக்கிற லெவல். மற்ற டாக்டர்ஸ் எம்பிபிஎஸ் டாக்டர்ஸே எங்களோட ப்ராக்டிக்ஸை பார்த்து, அது காரணம் கரெக்டான மார்க்கெட்டிங்கு, கரெக்டான குவாலிட்டி, இப்படி பல குவாலிட்டி இருந்தால் தான் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். நீ எதில் விட்டாலும் நான் சக்ஸஸ் பண்ணி வருவேன்.
எப்படின்னா அது?
இல்லை, இது வந்து பொதுவாக சொல்ல வரேன். ஸோ அப்பேற்பட்ட நபரை வந்து நீங்கள் சும்மா நான் சொல்லலப்பா, இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் சும்மா சொல்றீங்க. நடந்துட்டு இருக்கா? நடந்துட்டு இருக்கு. நீங்க சைன் பண்ணிட்டு இருக்கீங்க, கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, நோட்ஸ் போயிட்டு இருக்கு.
இல்லப்பா, அதெல்லாம் காலேஜ் லைஃப்ல
ஓகே ஓகே,
அப்பேற்பட்ட ஒரு நபரால தான் இப்படி பதில் அளிக்க முடியும்னு சொல்ல வரேன் உன்கிட்ட. வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ம் ம்
அது அதான் புரியுது எனக்கு, எப்படி உங்களால அது முடியுது அப்படின்றதெல்லாம். சூப்பர்ண்ணா. நீங்க நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுறீங்க. 3 படம் பண்ணீங்க தனுஷ் சார் மாதிரி.
ம்
அதெல்லாம் வந்து யாராவது அது பார்த்துருக்காங்களா? தனுஷ் சார் அந்த நீங்க பண்ண ஆர்டிஸ்ட் யாராவது பார்த்துருக்காங்களா உங்ககிட்ட?
அது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இல்ல யாராவது கூட பேசுனது உண்டா? அந்த மாதிரி என்னைய மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படி யாராவது பேசுனது உண்டா?
அது நேரம் பார்த்தா தானப்பா பேசுவாங்க.
ஃபோன் பண்ணி தான் பேசுனது கிடையாது.
இல்லை ஃபோன் பண்ணிருக்கலாம். அதான் நான் சொன்னேன், ரோபோ சங்கர் சாரே கால் பண்ணாரு, நான் எடுக்கல. ஃபேக் கால் ஒரு நாளைக்கு 200 கால் 300 கால் வருமா. அதனால அன்னோன் நம்பர்ஸ் எதுவுமே நான் எடுக்க மாட்டேன்.
புரியுது.
ஃபேக் கால்ஸ், அன்னெசரி கால்ஸ், எல்லாரும் எல்லா கால்ஸும் வரதானே செய்யும் உங்களுக்கு.
என்கிட்ட வந்து நிறைய உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுது.
ம்
ஆனா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே அதை அடக்கி உள்ள வச்சிருக்கேன்.
சும்மா கேளுங்கப்பா, கேளுங்க. நியாயமான
இல்ல எனக்கு சூர்யாவுடைய மிகப்பெரிய ரசிகர் நீங்க. அவரோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்த சூர்யான்னு சொல்லும் போது அவங்களோட ரசிகர் மத்தியில உங்க எப்படி வரவேற்கிறாங்க?
நான் ஏதாவது ஒரு இடத்துல அடுத்த அடுத்த சூர்யான்னு சொல்லியிருக்கேனாமா?
நீங்க சொல்ல, மக்களே சொல்றாங்க, அதை ரசிகர்களும் பாக்குறாங்க. அந்த வரவேற்பு மக்கள் மத்தியில எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
எல்லாரும் விட நம்ம ஷார்ட் டியூரேஷன்ல ரீச்மா. சூர்யா சாரே ரொம்ப நாள் கழிச்சு தான் ரீச் ஆனாரு. நம்ம வந்து எல்லாரை விட மேலே போயிட்டு இருக்கோம். அதுக்காக சூர்யா சாரை நான் தப்பா சொல்ல வரல. அவங்களுக்கு அந்த நேரம் வர்றதுக்கு லேட் ஆச்சு. அவங்க வந்து நாங்கள் குழந்தையா இருக்கிறப்பயே படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு படங்கள் ஹிட் ஆனதே ரொம்ப நாள் கழிச்சு தான் ஹிட் ஆக ஆரம்பிச்சு ஆரம்பத்திலேயே அவங்க. ஸோ அதெல்லாம் விட வந்து நம்மளுக்கு ஈஸியாக நடிப்பா இருக்க நடிக்கிறதுலாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வாட்டர் மெலன் ஷேர் பண்றப்ப கூட அவ்வளோ தூரம் ஃபேமஸ் ஆகல. நம்ம பண்ணதுக்கப்புறம் பயங்கரமான ரீச். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியாது இல்லைம்மா, அந்த வாட்டர் மெலன் பண்ணி ஹேண்ட் எக்ஸ்பிரஷன் பண்ணது, அதில் என்ன காமெடி இருக்குது, என்ன ஃபன் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்க்காக தான் ரீச் ஆனது வாட்டர் மெலன் பண்ணது. அப்புறம் வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தா அவரே சந்தோஷம் தான் படுவார். கஜினி வந்தது 2006, ஓகேங்களா? அப்போ நான் காலேஜில் படிக்கிறேன்.
ம்
அந்த ஒரு ஸ்கிரீனை ரீக்ரியேஷன் பண்ணி நம்ம படத்தில் நடிச்சதை வச்சு ஒரு ஸ்டாரே உருவாக்கிறாருன்னா அவர் பெருந்தன்மையாக தான் நினைப்பாரு. இப்போ நான் சொல்றது வந்து என்னன்னா, அவங்கள விட ரீச்ன்றது இதுக்காக சொல்ல வரல, உண்மை விஷயத்தை போட்டு உடைக்கிறேன்.
ஓகேங்களா? அவங்க ரீச் ஆகிறதுக்கு அவங்களுக்கே அது தெரியுமா, நம்ம ரீச் ஆக எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ நாள் ஆச்சு, ஆரம்பத்தில் எவ்வளோ படம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே மக்களை வந்து நம்ம ஈஸியாக, காரணம் அப்போ சோசியல் மீடியா கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, Facebook கிடையாது, சமுதாய வலைதளங்கள் அவங்களை எடுத்து காட்டுறதுக்கு அவ்வளோ தூரம் இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வைங்களே, சமூக வலைதளம் மூலியமாக நம்ம காமிச்சு எல்லா பக்கமும் ரீச் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அந்த ஒரு இதை பண்ணி வாட்டர்மெலன் ஸ்டாரு நான் எங்கேயாவது சொல்லி பார்த்துருக்கீங்களாப்பா? சிவாஜி கணேசன் மாதிரின்னு சொல்றதுக்கு காரணம், நான் பேஷண்ட்ஸை 2012லேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன். அப்போ இருந்தே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பேஷண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறப்ப உங்களோட முகமெல்லாம் நல்லா இருக்கும், முகபாவனைகள் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் சோசியல் மீடியாவில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த நடிப்பு அரக்கன்ற பட்டமும் நிறைய ஆரம்பத்தில் வந்த கமெண்ட்ஸ் பார்த்தலாம். ஓகேங்களா? வாட்டர்மெலன் ஸ்டாருன்றது என்ன பட்டம் கொடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன வச்சு ஒரு ஆல்பம் சாங் பண்ணாங்க, அதில் அவங்களே வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒரு பட்டத்தை போட்டாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நேச்சுரலாக கிடைச்சதானே. நான் அவங்கள மாதிரி பண்றேன். சூர்யா சார் இப்படி தான் பண்ணியிருப்பாருமா, நான் என் ஸ்டைலில் பண்ணேன்.
உங்களுடைய அழகான நேரத்தை இப்போ பிஸி ஷெட்யூல் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஏன்னா வந்து ஊர்ல மதுரையில சார்ந்தவர், சென்னையில வந்து இத்தனை சேனல்களுக்கு உங்க ஷெட்யூல்ல எங்களையும் ரெகனைஸ் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட பேசியதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
தேங்க்ஸ்மா, thank you so much.